ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம் சங்கீதம் 34:1. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஒரு நாள் ஒரு சிறுவன் மரங்கள் அடர்ந்த சோலைக்குள் சென்று பறவைகளை கவனித்துக் கொண்டிருந்தான். சில குறும்புக்கார சிறுவர்களைப் போல பறவைகளை கல்லினால் அடித்து மகிழ்ச்சி அடையலாம் என்று சிந்தனை அவனுக்குள் வந்தது. ஒரு அழகிய பறவை உயர்ந்த மரம் ஒன்றில் அமர்ந்தது. சிறுவன் குறிப்பார்த்து அதனை அடித்து வீழ்த்த தயாரானான். அப்போது அந்த பறவை அழகாக பாட ஆரம்பித்தது. அதன் அழகிய பாடலினால் கவரப்பட்ட அச்சிறுவன் கல்லை கீழே போட்டுவிட்டு அப்பறவையின் பாடலை கவனித்துக் கொண்டிருந்தான். அதனை கவனித்த ஒரு மனிதன், நீ அந்த பறவையை ஏன் வீழ்த்தவில்லை என்று கேட்டார். அதற்கு சிறுவன், என்னால் அதனை செய்ய முடியவில்லை, அதன் பாடல் என்னை வென்றுவிட்டது என்றான். ஆம், சாத்தானும் தேவனுடைய பிள்ளைகள் உள்ளத்தில் ஏதாவது கலக்கத்தையோ அச்சத்தையோ கொண்டு வந்து அவர்கள் மகிழ்ச்சி உள்ளத்தை வீழ்த்திட காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தரால் மீட்கப்பட்ட நம்முடைய ஆத்துமாவோ கர்த்தரை கம்பீரித்து பாட வேண்டும். வாழ்க்கை போராட்டத்தில் பாடிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய ஆன்மாவும் ஆவியும் உள்ளமும் துதியினாலும் நன்றியினாலும் கர்த்தரை பாடட்டும். ஆமேன்.